உள்ளங்கை கடிச்சா சொல்லிவிடும் காசு பெருமை. ஆனா எனக்கு உள்ளங்கை கடிக்கிறது உடம்பெல்லாம் கடி தொடங்குறது.
உள்ளங்க இது கடிது வாங்கி காசெல்லாம் போகுது.
காசு கரையுது தெரியும். வீட்டுல சமைக்கல தெரியுமா? இப்ப 3 நாள் நீங்க போய் நேற்றும் சமைக்கல, அம்மா வீட்டை தான் சமைச்சது. அப்ப அதுல போய் சாப்பிட்டு வந்தேன் நான். அதுகளுக்கு வருத்தம் வரக்கூடாதுன்னு டெய்லி கிளீன் பண்றது, அது எனக்கு வருத்தம் வந்து.
உண்மைதான்.
அதே மாதிரி என்ன கிளீன் பண்றதுக்கான வீட்டுக்கு மணக்கும் சுவாசிக்கிறதுக்கு நாளைக்கு பிள்ளைகளுக்கு முதல்ல வருத்தம் வந்துடும். பிள்ளைகள் அது நான் சொல்றேன், எப்படி நம்ம கிளீன் பண்ண போத்தானே வேணும் உள்ளுக்கு, இல்லைன்னா கோழியை கொடுங்குவா.
அப்ப என்ன செய்வோம்?
கவலையா இருக்குது குடுக்குறது நினைக்க. ஒரு சின்ன வருமானம் வேண்டாலும் அதால வருது. ஆனா அதுக்கு மேலால நான் உடம்பு வருத்தத்துக்கு இல்லை செலவழிச்சு கொண்டிருக்கிறேன்.
கொண்ட காசுல ஊர் சுற்றி பார்க்கணும்னு சொன்னால் இன்றைக்கு இதில் நான் நித்திரை முழிச்சு முழிச்சு இந்த இடத்துல நான் வந்திருக்கிறதுக்கு எனக்கு வந்து உண்மைக்குமே எனக்கு வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். எனக்கு அதை குறித்து எனக்கு வரவே தேவையில்லை உண்மை.
நான் குளிக்கிறேன் நான்.
ம்
அதை சொன்னா நீங்க எவ்வளவு குளிச்சாலும் அந்த கிருமி உங்களோட தோல்ல தொட்டினா உங்களுக்கு தெரியாதான்.
ஆ
கோழி தோல்ன்றது கெட்ட சாமானம். கோழின்ற இப்ப கோழி பேரண்டில கோழி எச்சங்கள் இது எல்லாமே உங்களோட ஸ்கின்னுக்கு ஒத்து வராட்டிக்கு அது வருத்தத்தை தான் கொண்டு வருமாண்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இந்த கங்கணி இரண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் இன்றைக்கு வந்து ஒரு தனிமையில் தான் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. நேற்றைய தினம் வந்து நாங்கள் மட்டக்களப்பிலேருந்து இங்கே வந்தது இல்லை ஒவ்வொன்றையும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அப்பான்னு அந்த ஃப்ரெண்டாக்கள் வந்து இப்படி அவங்களோட சொந்தக்கார் வந்து இங்கே இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு அக்கா வந்து இந்த இடத்துல மறித்திருந்து அவங்களோட சொந்தம் வந்து அதனடியால் கனகாலத்துக்கு பிறகு இன்றைக்கு வரணுமன்றதுக்காக வந்திருந்த வினம். அப்போ எந்த சூழ்நிலையும் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். கராச்சியில் வந்து இப்போ வேலையில் வந்து பொதுவாகவே வந்து குறைஞ்சிட்டுது. குறைவண்டபடியால் நானும் வந்து இப்படியான ஒரு வேலைகளையும் வந்து இனி செய்யலாம். இந்த டிரைவிங் வேலை தெரிஞ்சாலும் அது நிமித்தமும் உழைக்கலாம் தானே என்றபடியால் தான் இப்போ மறுபடியும் இப்படி ஒரு ஐடியா மூலம் அப்பா கேட்ட பொழுது நான் நேற்று தினம் சொன்னான், ஒவ்வொருத்தர் வாகனம் கேட்டாலும் அதில் எடுத்து கொடுப்போம். அதே மாதிரி இந்த வாகனத்தையும் நாங்கள் கொண்டு வந்து நாங்கள் இதில் நான் வந்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் வந்து எனக்கு கமெண்டில் எழுதியிருந்தாங்க, அடுத்தவன்ற காசில் ஊர் சுற்றி பார்க்குறதுக்கும் இதுக்காக எல்லாம் நீங்கள் திரியிறீங்களோடான்றது மாதிரி. நான் அடுத்தவன்ற காசில் ஊர் சுற்றி பார்க்கணும்னு சொன்னால் இன்றைக்கு இதில் நான் நித்திரை முழிச்சு முழிச்சு இந்த இடத்துல நான் வந்திருக்கிறதுக்கு எனக்கு வந்து உண்மைக்குமே எனக்கு வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். எனக்கு அதை குறித்து எனக்கு வரவே தேவையில்லை உண்மைக்குமே. இதில் நான் ஓட்டமாக வந்தாலும் எனக்கு ஒரு 10,000 ரூபா காசுன்றாலும் எனக்கு இதில் வறுமை என்ற ஒரு இதில் தான் நான் வந்து வந்தது காரணம். மற்றபடி வேற ஒரு இதுவுமே இல்லை என்று சொன்னால் பொதுவாகவே கடையிலேயும் இந்த வேலை குறைஞ்சிட்டுது. அப்போ நீங்கள் அந்த கொமெண்ட்டு கருத்துக்களை எங்களுக்கு எழுதுகிற நீங்கள் வந்து எப்படி வசதியாக இருக்கிறீங்களோ எப்படி இருக்கிறீங்களோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் வந்து நித்தம் உழைக்க வேணும். என்ன உழைச்சா தான் உண்மையிலேயே வந்து அடுத்தவனை சுத்தாமல் நேர்மையான வழியில் போகணும்னு சொன்னால் நாங்களும் வந்து நித்திரையை முழிச்சோம் என்னன்னாலும் உண்மைக்குமே வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அடுத்தவன்ற காசில் வாழ்கிறோம், மற்ற மாதிரி ஆடம்பரமாக வாழணும், வாழ்கிற தகுதி அப்படி இருக்குன்னு சொன்னால் நான் இப்படியெல்லாம் தெரிய மாட்டேன். நான் வந்து இந்த வேலை ஒன்று சரி செய்தாலும் காணுமன்றது மாதிரி நான் இருந்து கொள்வேன். ஆனால் நாங்கள் இப்போ பிள்ளைகளோடு எல்லாம் இருக்கிறபடியால் ஏதோ அன்றாடம் ஒவ்வொரு நாளும் உழைக்க வேணும் என்ற ஒரு சிந்தனை தான் வந்து எனக்கு உண்மைக்குமே. அதனடியால் தான் நான் வந்து என்ன வேலை என்றாலும் செய்ய வேணும். இங்கே நேற்றெல்லாம் வந்து நான் வந்துட்டு காலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புலம்பிருக்கு. நேற்று வந்தது உண்மையாக ஒழுங்கான இப்போ என்னென்னு சொல்கிறது, ஒரு அவங்களோட வீட்டில் வந்து அவங்க கொஞ்சம் பொதுவாக கஷ்டம்தான். நம்ம இடத்துல வந்த பொழுது எனக்கு படுக்கிற இடம் தந்தவங்க அவர் கதை என்னென்னு சொல்கிறது, கதவு இந்த பாதை நிமித்தம் தந்தபடியால் உண்மையிலே உடம்பெல்லாம் சரியான நுழைவு, கழுத்தெல்லாம் சரியான நுழைவாக இருக்குது. அந்த நுழைவுலேயும் வந்து உண்மைக்குமே நான் வீட்டு நிலைமை, வீட்டு யோசனை தான் எனக்கு இன்று வரைக்கும். இப்போ கூட எனக்கு வீட்டு யோசனை காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே சருமிக்கு வந்திருக்கிற பிரச்சனைகள் வந்து என்னென்னு சொல்கிறது, நிறைய பாவம். உண்மையிலேயே வீட்டில் இருந்து நான் இருக்கும் பொழுது தான் நான் அதை கண்ணூடாக பார்க்கும் பொழுது தான் தெரியுது எவ்வளவோ பிரச்சனை, பாவம், எவ்வளோ பாடுகள் படுதுன்றதை. அந்த பாடுகளின் நிமித்தம் ஒவ்வொன்றையுமே வந்து இப்போ நானும் இல்லை கம்சி மோனிக்காக்களை ஏற்றி இறக்க போகணும். அப்போ என்ன செய்கிறது, நான் நின்றே ஆகணும். இப்போ கனநாளாக வந்து உண்மைக்குமே இப்போ பொதுவாக வேலையிலும் இல்லாமல் வீட்டை நின்றுட்டேன். அப்போ அதனடியால் தான் ரைட் இதில் வந்தாலாவது எனக்கு ஒரு பிரயோசனம் இருக்கும், ஒரு 10,000 ரூபா காசு அது கிடைக்கும் தானே என்றதான் நான் உடனே இது இடத்துக்கு உடனே ஓடி வந்தது. அப்போ இரவும் சருமி எடுத்து சரி ஓகே தான் வேறு எங்கேயோ மருந்துக்கு போயிட்டு வந்து நான் ரெண்டது மாதிரி சொல்லி கொண்டு இருந்துச்சு. இப்போ நான் திரும்பவும் இப்போ சருமிக்கு தான் அடுத்து கேட்கணும். காலம் எப்படின்னு கேட்கணும் மடிக்கலை. இப்போ தான் அப்படியே குளிச்சுட்டு வந்து வேனுக்குள்ளே இருக்கிறேன். என்ன மாதிரி என்ன நிலவரத்தில் போய் கொண்டிருக்குது ஒவ்வொன்றையும் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, மருந்து கண்டு கொடுத்து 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 நியாயமான காசு செலவழிச்சிருக்கே தவிர ஆனால் அதில் எந்த விதமான ஒரு பிரயோசனமுமே வந்து அடைஞ்சதை நான் காண இல்லை. எத்தனையோ இடங்கள் எல்லாம் போயிட்டு போயிட்டு ஒவ்வொன்றையுமே வந்து செய்து செய்து கொண்டே இருக்குது மருந்துகள் உண்டு. ஆனால் அதில் எந்தவித ஒரு பலனையும் அடைஞ்சதாக தெரியலை. அப்போ அந்த தண்டை வேதனை தாங்க இல்லாமல் ஃபுல்லாக ஒவ்வொன்றிலையுமே தண்டை வேதனை தாங்க இல்லாமல் ஒவ்வொரு காலம் போயிட்டு போயிட்டு அந்த இடத்துல மருந்தெடுப்போம், இந்த இடத்துல மருந்தெடுப்போம். இப்போ ஊருக்குள்ளே இருக்கிறவங்களும் பார்த்துட்டு அங்கே போங்கோ இங்கே போங்கோ. ஒரு சில பேர் வந்து பார்த்துட்டு சொல்லினா ஐயோ உங்களுக்கு என்ன எதுவும் செய்வினை வச்சுட்டாங்களோ தெரியான்றது மாதிரி அப்படி ஒரு கருத்து. அப்போ நான் சொன்னேன், எங்களுக்கு வந்து செய்வினை வைக்கிறதுக்கும் போகிறதுக்கும் எந்த வித நாங்கள் வந்து யாருக்கும் ஒன்றும் செய்யவும் இல்லை என்று சொல்ல மாதிரி அப்படி பலவித விஷயமான கதைகளை வந்து கதை சொல்லிருந்தாங்களா அங்கே போங்கோன்னு சொல்லி கடைசியாக எல்லா இடமும் மருத்துவம்னு சொல்லி எல்லா மருத்துவத்துக்கும் போயிட்டு வந்து கடைசியாக நான் நேற்று காலையில் வெளுக்கிட்டுட்டேன். ஆனால் மறுபடியும் இங்கே இந்த இடத்துக்கு போனதுன்றது வந்து எனக்கு தெரியலை. இப்போ என்னென்னு சொல்கிறது, கால் பண்ணி கேட்டால் தான் தெரியும் என்ன மாதிரி இப்போ போய் நேற்று மருந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கு என்ன மாதிரி உடல்நிலை இருக்குன்றதை வந்து இப்போ பள்ளிக்கூடம் ஆரேத்தி இறக்கினது ஒவ்வொன்றையுமே வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளாம போன் அடிக்கிறேன்னு ஆன்சர் பண்ணதில்லை. உண்மையாக விடிய எழும்பினோடனே எனக்கு வந்து சரியான வேலை.
மற்றது வந்து ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க, இப்போ க்ரீம் எதுவும் வாங்கி பூசி இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த க்ரீம் இந்த நிமித்தம் அப்படி வந்திருக்குமென்ற மாதிரி. ஒரு போதுமே க்ரீம் பாவிக்கிறது இல்லை. பாவிக்கிறது வந்து சும்மா முகத்துக்கு சில வழியில் எதுவும் வேறு க்ரீம் எதுவும் வாங்கி போட்டிருக்கலாம். மற்றும்படி அது இந்த ஆக கெமிக்கல் என்ற அளவுக்கும் இல்லை, நார்மலாக தான் வாங்கி போடுறது. இப்போ பொதுவாகவே கெமிக்கல் க்ரீம் தானே. மற்றும்படி நீங்கள் சொல்கிற அளவுக்கு அந்த க்ரீமால் இல்லை. எல்லாமே வந்து அந்த கோழியின் நிமித்தம், அந்த கோழியை வளர்த்து கோழியால் கஷ்டப்பட்டபடியால் தான் இந்த இது. அதான் இப்பயும் சொல்லி கொண்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி வளர்த்ததும் கோழி வளர்த்ததுக்கு மேலாக சரியான செலவாக போய் கொண்டிருக்குது. வரவு 8னா செலவு 10னான்னு சொல்லுவாங்களே, அப்படியான ஒரு இதில் போய்கொண்டிருக்கின்றது தான். இப்போ இந்த கோழியாக வச்சு என் உடம்பு வந்து தாங்குது இல்லை, அலர்ஜிக் பிரச்சனையோ என்னோ தெரியாது, அந்த சூழ்நிலைகளை ஒன்றும் செய்ய முடியாதுன்ற ஒரு காரணத்தில் இருக்குது. பார்ப்போம் என்ன மாதிரி என்ன கட்டம்ன்றது ஒவ்வொன்றையும் வந்து கேட்டு தான் சொல்லுவேன் என்று சொன்னால். அப்போ நான் நினைச்சேன், நான் உண்மையிலேயே நாங்கள் செய்கிறது ஒவ்வொரு வேலைகளை வந்து செய்ய வேணும் போக வேணும்னு நினைச்சது. ஆனால் நான் வந்து சொன்னது வந்து காரணம் இதுதான். கோழியை வந்து இல்லைன்னு சொன்னால் அப்படி இல்லாட்டி யாருக்குனாலும் கொடுத்து கொடுத்து விட்டாலும் ஓகேன்றது மாதிரி தான். என்று சொன்னால் அதை வச்சிருந்தும் ஒரு பிரயோசனம் இல்லை. இதால் வந்து வருத்தங்கள் வரும் போகுமென்று சொன்னால் அது வந்து எந்த விதமான ஒரு பலனுமே இல்லாமல் போயிடுமே என்ற ஒரு பயம் ஒன்று இருக்குது. இப்போ கோல் எடுக்கிறேன், எடுத்துக்கொண்டே தான் இருக்கிறேன். ஆனால் ஆன்சர் இல்லை, என்ன செஞ்சு கொண்டிருக்குதுன்னு தெரியல. உண்மையிலேயே வந்து உடல் வேதனை நான் கூடவே இருந்து பட்டபடியால் பார்க்கறது. ஆனால் இங்கே வந்த பொழுதும் நான் வரும் பொழுதும் அந்த சிந்தனை ஃபுல்லாக எனக்கு இதைத்தான் இருந்தேன். நான் கூட இருக்க அதுக்கு தெரிஞ்சிருக்காது என்ன அப்படியே விட்டுட்டு விட்டுட்டு திரியிறான்ற மாதிரி. ஆனால் நான் வந்து இங்கே வந்து பார்க்க அந்த அதே சிந்தனையில் நான் வந்து எண்ணெயை பூசுறதும் அதை பூசுறதும் இதை பூசுறதும் ஒவ்வொரு பாடுகளையும் வந்து பட்டு கொண்டிருக்கிறத நான் என் கண்ணூடாக நான் பார்த்து கொண்டிருந்தேன். நான் அப்போ அந்த வேலைக்கு அது சுகம் கிடைச்சிட வேணும். என் உண்மைக்குமே நினைச்சேன், நான் படுற பாட்டை பார்த்துட்டு கடவுளை நாங்கள் கையை தான் பார்த்துட்டு இருப்பீங்க, உடம்பு ஃபுல்லாகவே அது சரியான இதாக கிடக்குது. அதான் சரியான ஒரு வேதனையாக இதுவரைக்கும் இருக்குது. நீங்கள் சொல்கிறது மாதிரி நாங்கள் வந்து அப்படி வாழணும் இப்படி வாழணும்னு நினைக்கல. நித்தமும் கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வழியில் உழைக்க வேணும் என்றதுக்காகத்தான் வந்து இதுவரைக்கும் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறது. மற்றபடி நீங்கள் எதிர்பார்க்கிறது அந்த விதமான ஒரு இதுவுமே இல்லை. ஒரு ஏன் அப்படி இப்போ நாங்கள் ஒன்றை செய்தால் தான் நீங்கள் அப்படி ஒரு இதாக கிடக்குது. ஹலோ ஹலோ, ஓ
ஹலோ. ஓ,
என்ன மாதிரி என்ன பிளான்,
என்ன பிளான் சொல்லி சொன்னா நீங்களாம் சொல்லணும்.
எப்படி உடல்நிலையில் எல்லாம் எப்படி இருக்கு?
உடல்நிலைகள் கொஞ்சம் சுகம்.
என்ன நேற்று மருந்து எங்கே எடுத்தது?
யாரும் பேச போதுகள் தெரியுமா கேட்டாலே எத்தனை மருந்து எடுக்கிறீர்கள்ன்ட்டு.
ஏன்
எங்க மருந்து இருக்கு அந்த இடம் எல்லாம் காசை கொடுத்து கொடுத்து எடுத்து கொண்டிருக்கு.
என்ன காரணம், என்னத்துக்காண்டி?
அது என்ன சொல்லி சொன்னால் கடி குறையாதாம்.
ம்
கடி குறைஞ்சா தானே, கடி குறைஞ்சா தானே எனக்கு கொஞ்சம் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். கடி குறையாம இருக்கு. கடி கடிக்க புண்ணாக்குது அந்த சொறிய. அப்ப அதால அந்த அனுசியா சொன்னா தனக்கும் இப்படித்தான் சருமி ஒருக்கா வந்தது. இப்படி கடி என்று இல்லை, அவருக்கு சின்ன சின்ன இதா வந்ததான் பெரு பெருவா ஒரு கொஞ்சம் இடங்கள்ல.
ம் ம்
ஆனா ரோயில்ல இருக்கா எடுத்து கேரன்னு சொன்னா. அப்ப நான் அவ ஆயுர்வேதம் எடுத்துக்கூட சரி இதை பாவிச்சு பாப்போம்னா கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்து புறா கடிக்குது.
ஆ
சரி அவருக்கு போனா போடும் போற செலவழிக்கிறேன் தானே, இதையும் செலவழிச்சு கொண்டுட்டு போனேன். ஓ அவர் கேட்டார் என்ன என்ன இது முழுந்துகள் வடை சுடுவணிகள் ஒன்று கேட்டார் கையை பார்த்துட்டு உளுந்து தன்மைக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லி.
ம் ம்
நான் என்ன அப்படி ஒண்ணுமே செய்கிறேன், அப்ப வேற என்ன வித்தியாசமா வீட்டுல நீங்க செய்கிறீங்கன்னு. நான் சொன்னேன், கோழி வளர்க்குறேன். உடனே கேட்டா கோழி என்ன நெருக்கமா நிற்கிறதா கூட்டுகளுக்குள்ள இருக்கு இந்த மாதிரி உள்ளுக்க போறோம் கேட்டா கோழி கொடுக்குறேன். நான் என்ன கையில அதில் கொண்டு சாப்பாடுகள் வச்சிருக்க தண்ணிகள் எடுக்கிறது. அது கோழியின் அந்த இது கோழி பேனுகள் இருக்குமா, அது ஏதாவது உங்களோட கையில தண்ணி தான் உங்களுக்கு தெரியாதா?
ஆ
நான் அப்புறம் சொன்னேன், நான் உடலை எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்கோம், வந்து குளிச்சு குளிச்சு தான் வீட்டுக்கே வாருது, அவ்வளவு கிளீனா தானே எல்லாம் செய்கிறேன் நான். டெய்லி கிளீன் பண்றது காரணம் என்ன சொன்னா பிள்ளைகளுக்கு வருத்தங்கள் வந்துடும், எங்களுக்கு டெய்லி கிளீன் பண்ணுவேன், ஆனா குளிக்கிறேன் நான்.
ம்
அதை சொன்னா நீங்க எவ்வளவு குளிச்சாலும் அந்த கிருமி உங்களோட தோல்ல தொத்தினா உங்களுக்கு தெரியாதா?
ஆ
கோழி பேனுன்றது கெட்ட சாமானம். கோழின்ற இப்ப கோழி பேனுண்டு இல்ல, கோழி எச்சங்கள் இது எல்லாமே உங்களோட ஸ்கின்னுக்கு ஒத்து வராட்டிக்கு அது வருத்தத்தை தான் கொண்டு வருமாண்டு.
ம்
அப்ப என்ன கேட்டார், உங்களோட ஸ்கின்னுக்கு ஒவ்வாம இருக்கும்னு கேட்டவர். நான் என்ன முந்தி அப்படித்தான் இருந்தது ஒரு கொஞ்ச காலம், எனக்கு டஸ்ட்டுகள் பட்டா தடிச்சு தடிக்கும் அப்படி இருந்தது.
ம்
அப்புறம் மருந்து எடுத்த அப்புறம் எனக்கு குறைஞ்சிட்டு இந்த டஸ்ட்டுகளை எல்லாம் குறைச்சு கொண்டு வர்றது குறைஞ்சிட்டுது. பரவாயில்லாம இல்லாம இருந்தது, திருப்பி வந்தது. ஸ்கின்னுக்கு ஒவ்வாம இருந்ததுன்னா எதுவும் வேண்டாம், உங்களுக்கு டக்குனு கொச்ச பார்க்கலாம், நீங்க அதுகளை கொஞ்சம் தவியுங்கோ. கோழி கொண்டு பெரிய கூட அடிச்சு அதுக்குள்ள போகாம விடுங்கோவா.
ஆ
வெளியில இருந்து எதுவும் செய்யக்கூடிய மாதிரி கோழியை உள்ளுக்க விட்டுட்டு நீங்க வெளியில சாப்பாடை வச்சு போடக்கூடிய மாதிரி செய்யுங்க. அப்ப நான் சொன்னேன், இப்படி நம்ம அதுக்கு கிளீன் பண்ண போத்தானே வேணும் உள்ளுக்கு, இல்லையா கோழியை கொடுங்கோவா.
அப்போ என்ன செய்வோம்?
கவலையா இருக்குது குடுக்குறது நினைக்க. ஒரு சின்ன வருமானம் வேண்டாலும் அதால வருது. நான் அதுக்கு மேலால நான் உடம்பு வருத்தத்துக்கு இல்லை செலவழிச்சு கொண்டிருக்கிறேன்.
இப்போ யார் அப்போ என்ன?
கொடுக்கத்தான் வேணும்.
ஆ
சும்மா வருத்தம் வேண்டாம், பிரச்சனை இல்லை. ஸ்கின் தோல் சம்பந்தமான வருத்தம் அவர் சொல்றாருண்டா, இப்ப மருந்துக்கு குறைஞ்சாலும் நீங்க திருப்பி திருப்பி அந்த கோழி கூட்டுக்கு போய் அதுக்குள்ள செய்வீங்கன்னா திருப்பியும் பெறத்தான் பாக்குமா.
ஆ
அது உங்களோட ஸ்கின்ல டக்குனு கண்டக்கூடிய மாதிரி தன்மையில தைக்ளோஸ் பாவிங்கோ. ஆனா வேலைக்கு ஏதாவது ஒரு வழி செய்யுங்கோவாம். அதுக்காக திருப்பி வந்தாலும் இதே பிரச்சனையா தான் இருக்குமாம். அப்ப நான் சொன்னேன், ஐயோ என் உடம்பே பழுதா போயிருமெண்டு. என்னென்னு சொன்னாங்க சொல்றேன் இருந்தா என்ன கோழி தேன் அதுகள் எல்லாம் கெட்ட சாமான் சொல்லி சொன்னார். உங்களோட உடம்போல தாண்டி அது இப்ப பெரிய பாரதூரமா கொண்டு வந்துடும். டெட்டோல் சோப் பாவிக்க சொன்னவர், டெட்டோல் போட்டு உடுப்பை துவைக்க சொன்னவர்.
ம்.
அதே மாதிரி வெந்நீர்ல லைட்டான குழந்தைகள் பெற்ற நேரங்கள்ல நீங்க எப்படி குளிப்பீங்களோ அப்படி வெந்நீர்ல குளியுங்கோவா.
ஆ.
மற்ற இந்த கிருமி மருந்துகளை பாவிங்க குறையும். ஆனா அதுக்குள்ள அந்த கோழின்ற விஷயங்கள்ல கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கன்னு சொன்னேன். ஏதோ ஒரு வழியை செய்யுங்க, ஒன்று கூட பெருப்பிச்சு அதுக்குள்ள நீங்க போகாத அளவுக்கு செய்யுங்கோ. இல்லைன்னு சொன்னால் கோழியை கொடுங்கோ. நீங்க கோழி கூடு அடிச்சு அதுக்கு பிறகு கோழி கூட்டுக்குள்ள கோழியை விட்டு நான் ஒரு மாசத்துக்கு பிறகு நான் கிளீன் பண்ண போவோம்.
அப்போ
திருப்பி வேற தானே ஒரு மாசமோ 15 நாளைக்கு போவோம் கிளீன் பண்ணத்தானே வேணும். பிறகு அதுகளுக்கு வருத்தம் வந்துடும். நான் அதுகளுக்கு வருத்தம் வரக்கூடாதுன்னு டெய்லி கிளீன் பண்றது அது எனக்கு வருத்தம் வந்து.
உண்மைதான்.
அதே மாதிரி என்ன கிளீன் பண்றதுக்கான வீட்டுக்கு மணக்கும் சுவாசிக்கிறதுக்கு நாளைக்கு பிள்ளைகளுக்கு முதல்ல வருத்தம் வந்துடும். பிள்ளைகள் அதுக்கிட்ட எல்லாம் போறே இல்லை. ஆனா நான் கிளீன் ஆகி வச்சுக்கிறதுக்காக பிள்ளைகளுக்கு வருத்தம் வந்துடும். பிறகு நாளைக்கு அதான பிறகு இதான்தான் எவ்வளவு கிளீன் கோழிக்கும் வருத்தம் இருக்கா பிள்ளைகளுக்கு சண்டை கூட எவ்வளவு கிளீன். ஆனா கடைசியில எனக்கு வருத்தமா என்ன செய்யறது, கவலையா தான் கிடக்குது.
அப்போ
ஒரு தொழில் ஒன்று செய்வோம் என்று பிளான் பண்ணினா அதுவும் கடைசியில இப்படி வந்து
அப்போ என்ன செய்யறோம் மணி? கொடுத்து விடுவோம். இப்போ
கோழியை கொடுத்து விடுவோம். கொடுத்துட்டு வேற ஏதாவது செய்வோம். இன்னொரு தொழில் ஒரு ஐடியா இருக்கு தானே, அதை செய்வோம்.
இப்போ கோழியை கொடுத்தா நட்டம் இல்லையே.
அதால நட்டம் தான். நான் முதலே 90,000 ரூபாய் முதல் போட்டேன். அதுல அரைவாசி காசு தான் அப்படி கோழி கொடுத்தாலும் எனக்கு வரும்.
ம்.
90,000 ரூபான்னு சொல்லி சொன்னா 45,000 ரூபாய்க்கு 3 மாசம் குஞ்சா வாங்கினான்.
ம்.
45,000 ரூபாய் கிட்ட 3 மாசத்துக்கு மேஸ் போட்டேன் நான்.
ம்.
அப்ப 90,000 ரூபா. அதுக்கு பிறகு மேஸ் போடுறது முட்டை விட்டு தந்தது அது ஓகே. ஆனா அந்த 90,000 ரூபா முதல் எனக்கு திரும்பி வரும்ன்றது இல்லை.
இப்போ இப்படி வாங்கி
ஏன்னா ஒரு கோழி நார்மலா ஒரு 2,000 ரூபாய்க்கு மேல கொடுக்கல. அது முட்டை இட்டு கொண்டிருக்கு.
ம்.
யார் வாங்கினாலும் உடனே மேஸ் போட்ட கையோட முட்டை வரும்.
அது இப்போ வாங்குறதுக்கு லாபம் இல்லைண்ணே,
அது அவங்களுக்கு லாபம், எனக்கு நட்டம்.
முட்டையில் போட்டுன்ட்டு
ஏன்னா அவங்க மேஸ் போட்டு மேஸ் போட்டா நாளைக்கு முட்டை இட்டு தரப்போகுது. அதுக்கு அளவான ஒரு லாபத்தோட முட்டை வரும்.
அதுதானே. அப்போ என்ன அப்போ உந்த தொழிலும் வந்து
அவங்களுக்கு சக்க லாபம் வாங்கி வளர்க்குறவங்களுக்கு. ஏன்னா ஒரு தடவை செலவழிக்க போகுது.
உந்த தொழிலும் வந்து அப்போ விட்டு போச்சுன்னா அப்போ போட்ட பிளான் எல்லாம் பிழைச்சிருமே.
நான் வேற தொழில் ஒரு ஐடியா இருக்கு, அதை தான் செய்வோம். இது என்ன செய்யறது? இப்படி வருத்தங்கள் வருதுன்னு சொன்னாக்கா ஐயோ அது பிரச்சனை, எனக்கு தொழில் முக்கியம் வேண்டாம், நான் என் உடம்பு வளதா போய் வேற வருத்தங்களையும் கொண்டு வந்துடும். உள்ளுறுப்புகளுக்கு இல்ல தாவ வலிக்கிட்டா கட்டம் சரி.
அது சரி. இப்போ அப்போ தான் இப்போ என்னென்னு சொல்கிறேன், அப்போ இதை தொழில் ஒன்றும் செய்யாமல் இருக்கல. அது அடுத்து அந்த என்னென்னு சொல்கிறது, காசு அப்படி ஒன்றும் இல்லையோ? அடுத்த ஆள்கிட்ட காசு இல்லாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க.
அடுத்த கண்ட காசை வச்சிருந்தா நாங்கள் கஷ்டப்பட்டு உழைப்பான். இவ்வளவு எங்கட உடம்புகளை வருத்தி இவ்வளவு தண்டி எல்லாம் செய்வான். இருந்து கொண்டு வடிவா சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம் தானே. அடுத்த கண்ட காசுல வாழ்றேன்ட்டான்.
என்ன சொல்கிறது, பொதுவான கதை இது. எந்த உடல்நிலை எப்படி தெரியும் தான் நான் எப்படி இருக்கிறேன்னு சொல்லி. பொதுவாக வந்து என் சாப்பாட்டு விஷயங்கள்லாம் எப்படி?
சாப்பாடு வெளி கடையில பிடிக்காது, வீட்டு சாப்பாடு தான் வேணும். மற்றது சாப்பாடு சரியான அதுதான் நான் நேற்றே கேட்டு நான் இல்ல என்ன சாப்பிட்டதுண்டு கவுண்டர் பாதி இடிக்கப்பதான் சாப்பிட்டேன். அப்ப இன்றைக்கு என்ன சாப்பிட்டேன்டா பரோட்டாண்டு. இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. என்ன செய்யறது? இப்ப ஒரு வேலையா போனா தொழிலா போனா எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ண, ஆனா உடம்புகளையும் கவனிங்க. கடை சாப்பாடு பிடிக்காதுன்னுட்டு சாப்பிடாம இருக்கையில அது சாப்பிட்டு தான் ஆகணும். ஆனா கடை சாப்பாடு நாங்க 3 நாளா வீட்டை சாப்பிட்டே வெறுத்து போட்டது கடை சாப்பாடு. எனக்கு
இங்கே 3 நாள் உங்கள் கடை சாப்பாடு அதே மாதிரி தான் இங்கே வந்து 3 நாள் அதோட சரி எலும்பும் கோதுமை தான் பெற போகிறேன்.
எனக்கு வருத்து
ஏற்கனவே அப்படியும் இப்படியும்.
இன்னும் மெலி மெலி மெலிஞ்சு முகமெல்லாம் ஒடுங்கி போய் வேற பொரியல் உடகு.
ஐயோ அது மட்டும் இல்லை, என்ன தெரியுமா, அந்த வாசல் படிக்க தான் படுத்து விட்டேன்னு கழுத்து எலும்புலேருந்து எல்லாம் இந்த டிரைவர் சீட்டில்
வாசல் படுக்கல படுக்க கூடாது சொல்றது தெரியுமா? அந்த உடம்பு உழையுமாமண்டு.
படுத்தது. ஆனால் கழுத்து உள்ள திருப்பிலாங்கடா கழுத்தெல்லாம் உள்ள உள்ள வேண்டாம் தாங்கிடலாம்.
நானும் இந்த கொண்டு அந்த பெண்டோ நண்டு இது ஐரெக்ஸ் அதுல கொண்டு வச்சுட்டு கொண்டு போகல.
அதுதான் விட்டுட்டு போயிட்டு எங்கள் அவசரத்தில் நான் விட்டுட்டு ஓடி வந்தது.
நான் கொண்டு போட்டு மறந்து கிடந்தது.
அப்போ கம்சி மோனிகாக்கெல்லாம் யார் ஏற்றி இறக்கினது?
நான் தான் கொண்டு விட்டேன். நான் குடிக்க இரவு உண்மையில எனக்கு வெளியில நீங்க போனா நித்திர குழம்புறது காரணம் வேண்டாம், தனியா இருக்கிற வேண்டாம், ஒரு மனப்பயம் ஒன்று ஒன்று இருக்கு நாயல் குளிக்க. ஆனா நேற்று குளிசை ஒன்று தந்தவர் போட்டுட்டு படுத்தனா தான் நீங்க 10 மணிக்கு போன் எடுக்கவே நான் நித்திரையா போட்டேன். போன் அடிக்கத்தான் எழும்பினேன். ஆனா திருப்பியும் போன வச்சேன்னா தான் நித்திரை என்னட்டு வந்தது. எப்படியா அலாம் அடிக்க போன்ல எல்லாம் செக் பண்ணிட்டு படுத்தேன் ஸ்கூலுக்காக. அப்பதான் எழும்பினேன். இன்னும் வீட்டுல சமைக்கல தெரியுமா? இப்ப 3 நாள் நீங்க போய் நேற்றும் சமைக்கல, அம்மா கிட்ட தான் சமைச்சது. அப்ப அதுல போய் சாப்பிட்டு வந்தேன் நான். அப்ப நேற்று மிதா இடியப்பம் கடையில கட்டி கொண்டு வந்து இன்றைக்கு மதியம் தானே காலை மீன் படுசு வாங்கினேன். கொஞ்சம் உடம்பு இல்லாம கிடக்குற வழியா இன்னும் செய்யணும். ஆனா மதியம் சமைக்கத்தான் போகணும். ஒரு கறி சோறுண்டாலும் கையால சமைச்சு சாப்பிடுற மாதிரி வேற.
எனக்கு இங்கே வந்து ஃபைபரில் குளிச்சு இந்த இதில் குளிச்சுட்டு இருக்கிறேன்னு இந்த எருமை மாட்டில் மழை பெஞ்சது மாதிரி எந்த விதமான ஒரு உணர்வும் இல்லாமல் கிடக்குது. நான் பாலியால் அள்ளி அள்ளி ஊற்றி குளிக்கணும். என் உடம்பு எவ்வளோ சூடுவாதுன்னு இந்த அஞ்சு இதுக்குள்ள இருக்கிற பேர் தொழுவுது அப்படியே குளிச்சுட்டு வந்து.
ஏன் இது என்ன பாத்ரூமுக்கு குளிச்சனவோ? கிணறு இல்லையா
பாத்ரூம் அதுக்குள்ள தான், கிணறுல பாத்ரூம் அதில் தான் பயிரெலாம் குளிச்சுட்டு வந்தது. எனக்கு வந்து இந்த வாளியால் அள்ளி ஊற்றி தானே வழக்கம்.
ம் ம்.
இதில் குளித்தது அது வந்து திருப்தியாகவே இல்லை. என்ன செய்யறது, ஒன்றையும் சமாளித்து கொள்ளத்தானே வேணும்.
இல்ல அங்க கிணறு இல்லையா அவங்களோட வீட்டை?
கிணறு இல்லை, இவங்க வந்து இந்த இதில் தான் தண்ணி எடுக்கிறது, இது அந்த வாட்டர் சப்ளை இதில்.
அந்த கடை அந்த அது கஷ்டம் தானே குளிக்கிறது. இந்த வெக்கைக்கு வடிவாழ்வு குளிச்சா தான் உடம்புல இருக்கிற ஹீட் குறையும்.
அதை விட வாகனம் ஓடுறேன்னு சொன்னால் உண்மை என்ன ஹீட் இது. ஆனால் இப்போ என்னென்னு சொல்கிறேன், உண்மையிலேயே பாருங்க, இதையெல்லாம் வந்து இந்த கஷ்டங்கள் நாங்கள் இப்படி வந்து இதில் கஷ்டப்பட வேணும் போகணுமன்றது வந்து உண்மையாக நாங்கள் வந்து அப்படி நீங்கள் சொல்கிறது மாதிரி எங்களை பற்றி வேணுமன்றது மாதிரி ஒரு விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறாங்க. யார் என்ன செஞ்சாலும். ஆனால் நாங்கள் இப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட
என்ன பொறுத்தவரையில நீங்க அதை காய் கணக்கெடுக்கா விட்டுட்டு போனாதான் நாங்க வாழலாம். நாங்க கணக்கெடுத்து அதுக்கு பதிலுக்கு பதில் கொடுத்து கொண்டு இருந்தா அவங்க சொல்றவங்க சொல்லி கொண்டுதான் இருப்பாங்க.
என்ன ஒரு பிரியசனம் குடி இல்லாமல் அப்படி ஒரு இதாக புரிஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் எங்கே போனாலும் இந்த உண்மையாக நான் சொல்கிறேன், குடும்பம் பிள்ளைகள் என்ற ஒரு நினைப்புடன் இன்றைக்குமே நான் இருந்து கொள்ளுவேன். அந்த குடும்பம் பிள்ளைகள் என்ற நினைப்போடு இருக்கிறது இன்றைக்கு கூட இந்த இடத்துல இந்த வாகனத்தை கொண்டு வர்றது. உண்மையாக எனக்கு வந்து எல்லாம் வாகனத்தில் வர்றது பெருசாக அளவில் இயலாது. ஆனால் உழைக்க வேணுமே என்ற ஒரு இதில் தான் நான் வந்து சரி என்ன செய்கிறது, தொழில் வாய்ப்புகள் செய்து ஆக வேணும் என்ற ஒரு இதில் வாரது. அதுபோல் கூடி விளங்காமல் நேற்று கமெண்ட் பண்ணிக்கிறாங்க இப்படி என்னண்டு ஊரான்ற காசில் நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோமா, சுற்றி பார்க்க போகிறோன்ட்டு எனக்கு எவ்வளோ இடங்கள் கிடக்கு.
ஊராண்ட காசுல போறதுக்கு நாங்களும் இல்ல வந்துருக்கோம். ஊராங்கட காசுல விட ஃபேமிலியோட போயிருப்போம் இல்ல.
அதுதான் அப்போ
விளங்குப்பாங்க.
என்னத்தை செய்கிறாங்க என்னத்தை போகிறாங்கன்ற ஒன்றுமே விளங்குது இல்லை. ஏன் அப்படி செய்கிறாங்கன்றது உண்மைக்குமே தெரியாமல் கிடக்குது. கடவுளே இன்றைக்கு எங்கே நீ இப்படி எங்கே போயிட்டு நாளைக்கு திரும்ப ஓடிக்கொண்டு தனியாக வந்து நான் இவ்வளோ தூரம் நீங்கள் இவங்க எங்கே இங்கே அடுத்த வீட்டு இங்கே போக போகிறேன்னு சொல்லி சொன்ன வினம் அப்படியே போயிட்டு இப்போ நாளைக்கோ நாளண்டைக்கோ விளக்குறது. வந்த உடனே எனக்கு
அவங்க தங்கட அலுவல் முடியத்தானே விളിக்கிடுவாங்களே என்ன.
வந்து இறங்கினோடனே இப்போ வீட்டை போகிறேன் கிடக்கு.
அதுதான் நான் கேட்டுதான் எப்படியா ஓடி வர ஓடும் போல ஓடும் வாகனத்தை தூக்கிட்டு ஓடி வாரிகளே இருக்காட்டு.
அதுதான் உண்மையா அப்படி கிடக்குது. என்ன செய்யற, நின்றா தானே காசு கிடைக்கும்.
அது சரி.
ம்
தொழில் நிமித்தமா போனா தொழில் வேலையை நாங்க சரியான முறையில செய்யணும்.
யாரும் இன்ஜின் வேலை கண்டு யாரும் வந்து உங்களை தேடிக்கடி இல்லைன்னு
அப்படி வரையில ஒரு தடவை வரையில அப்படி வீட்டை கடையடியில தேடிட்டு போனாங்களே வீடு தெரிஞ்ச இல்ல வருவீனா.
இல்லை. போன் இதில் தான் கடை கோலும் வரையில் ஒன்றும் எங்கள் மீன்பாடு என்ன மாதிரி மீன்கள்
இந்த வெள்ளிக்கிழமை நேற்று மீன் இல்ல.
நான் வெள்ளிக்கிழமை அப்படின்ட்டு துப்புற கொடுத்துரும் பெறாங்க. அப்போ இன்றைக்கு அது அவளுக்கும் பாவம் சமைச்சிருக்க சாப்பாடு என்னென்றாலும் பார்த்து கொடுக்கணும்.
கடையில
உனக்கு 7 மணி ஏதாச்சும் பார்த்து செஞ்சு சாப்பிட.
சாம்பார் இருந்தாலும் வைப்பேன் தானே.
ஒரு குத்த சோறும்
ஒரு சாப்பாடோட அனுப்பிச்சு ஒரு வெள்ளை சோறு சமைச்சு வையம்மான்னு சொல்லிட்டு போறாரு.
அப்படியே.
ஆனா இந்த வெயிலுக்கு வெள்ளை சோறு சாப்பிடக்கூடாது, அவிய வெள்ளை சோறு தான் சமைச்சு வைக்கட்டுக்கும்.
மோனிகாக்கு அந்த பூச்சி மருந்து கொடுத்ததா?
ஓ நான் நைட்டு கொடுத்தேன்,
காலமா
நைட்டு கொடுத்தேன். அன்றைக்கு இன்றைக்கு காலமா மறந்து ஊட்டி
அதுதான் பாத்தியா, காலமாக அங்கே நான் நேற்று நான் நின்று கொடுத்தது.
இல்ல இரவு கொடுத்தேன் நான், விடிய மறந்துட்டேன் தெரியுமா.
ஆ
ஸ்கூலுக்கு வலிக்கிறது ஒண்ணு தெரியும் தானே, விடிய ஒளிம்பினா அத்தாட்ட கூட எடுக்கிறது.
சார் பரவாயில்ல. அது அந்த டேட்டுக்கு இப்போ ஸ்கூலால் வந்த உடனே நின்றாலும் கொடுத்து விடும்.
சரி. உள்ளங்கை கடிச்சா சொல்லிவிடும் காசு பெருமை. ஆனா எனக்கு உள்ளங்கை கடிக்கிறது உடம்பெல்லாம் கடி தொடங்குறது,
உள்ளங்க இது கடிது வாங்கி காசெல்லாம் போகுது.
காசு கரையுது தெரியுமா?
அதுதான் சொல்கிறேன்,
காசு கணக்கு எடுத்து பார்த்த வேண்டாம். அதான் நான் உங்களுக்கே சொல்லாம தான் போய் மருந்தெடுத்தேன் பேசுவீங்க.
கோழி விற்று தான் கடன் கட்ட வேண்டியா வரும்.
அதான் என்ன கவலையா கிடக்கு. இவ்வளவு முதல்ல போட்டு போட்டு இவ கோடியை கொடுத்தாங்க மரவாசி காசு பெற போது இனிமே மாதம் மாதமா நான் ஒரு வருமானம் எடுத்தேன், அந்த வருமானம் இல்லாம போகுது.
சரி பாப்போம், எல்லாம் நன்மைக்கு நினைச்சு கொண்டு. அப்போ இந்த ஒரு சிலர் கதைச்ச கதை என்ன மாதிரி? அப்போ என்ன இது செவினை வச்சுட்டாங்களோண்ட கதை.
அது இல்ல என்ன விசர்க்க அதெல்லாம் என்ன ஏன் இந்த கதை நாங்க கணக்குல எடுக்க கூடாது?
உண்மைதான். பல பேர் பல விதமாக கதைப்பினோம். எங்களோட பாடுகள் எங்களோட கஷ்டங்கள் எங்களுக்கு தான் தெரியுமே என்ன.
என்ன சொல்றது அதுதான் எங்கட சில சில விஷயங்களோட சில செயல்பாடுகளால அது வருத்தம் பெறதுக்காக நாங்கள் அது இதுன்னு சொல்லி கேட்கக்கூடாது.
அதுதான்
சில நேரம் அதெல்லாம் கணக்கு எடுத்தோம்னு சொன்னோம்னா அதுக்கு பின்னாலதான் தெரியும் நாங்க.
எங்களுக்கு தெரியும் தானே என்னத்தால என்ன பிரச்சனை வருதுன்றது. இப்போ நாங்கள் க்ரீம் பூசி இருந்தால் க்ரீமால் வருதுன்றது எங்களுக்கு தெரியும். க்ரீம் டப்பா கொண்டு போயிருப்போம்.
அதுதான் அது எனக்கு போடுறது வைட்டமின் கிரீம் பாவிக்காத கண்டு போடுது. வைட்டமின் கிரீம் நான் பாவிக்கிறேன்னு சொல்லி சொன்னால் முகத்துலதான் ஸ்டார்ட் பண்ணும், முகம் தலையில வரும். ஆனா எனக்கு வந்தது கையில இருந்து உடம்பு காரணம் வந்தது, முகத்துல எதுவுமே இல்லை, தலையிலேயுமே எதுவும் இல்லை எனக்கு.
அதுதான் அதுதான்
வைட்டமின் கிரீம் பாவிக்கிறதாலையும் அது வரலாம் என்று சொல்லிச்சு. நம்ம அதுக்கு கொமெண்ட் பண்றாங்க, கொமெண்ட் பண்ணி சில நேரம் சொல்லேன் அது அதுல சொல்லுங்க திருப்பி தன்மை குறைவுன்னு சொல்லி.
என்ன செய்ய, அது சில பேர் இல்லை என்னென்ன இப்போ என்ன சொல்கிறது, சில பேருக்கு அது விளங்காம. ஏன்னா சில பேருக்கு அந்த பாதிப்புகள் வந்திருக்கு தானே, உண்மைக்குமே அது சில பேருக்கு நடந்திருக்கு தானே அந்த க்ரீம்கள் பாவிச்சாலும்.
இல்ல இல்ல என்ன சொல்லுங்க, ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. ஸ்கின் அலர்ஜின்றது பல விதமா வரும் ஸ்கின்னால.
ம் ம்
ஆனா இப்ப எனக்கு மெயினா ஆரம்பத்துல நான் ஹாஸ்பிட்டல்ல காட்டிக்கல, அவங்க கேட்கிறேன் இந்த கேள்வி, உங்களோட வீட்டுல ஏதாவது வித்தியாசம், உங்களோட தோல் அலர்ஜி அப்படி இப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு அலர்ஜி இருக்கும். நான் பிறகு காட்டி காட்டி கடைசியில எல்லாரும் எனக்கு சொல்லிச்சுன்னா கோழியாலதான் உனக்கு வந்துடும். அப்ப நான் கடைசியா நேற்று போன டாக்டர்கிட்ட சொன்னேன். அவர் சொன்ன வேற என்ன பிரச்சனை என்று கேட்டேன். நான் சொன்னேன் கோழி வளர்க்குறேன். அப்ப மெயினா அதை சொன்னோன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் மருந்து தந்துட்டார் விளங்கையிலேயே.
ம்
முதலும் ஓட்டத்துல சொன்னேன் நான் ஆயுர்வேதத்துல சொல்லிக்கல. அவர் சொன்ன ஸ்கின் அலர்ஜி தான் இதை பாவிங்கன்னு சொன்னேன். ஆனா அது கூடித்தான் குறையும் போல நடக்குது. அது கொஞ்ச காலம் கூடி கூடி கண்டு போக எனக்கு உடம்பு எல்லாம் இதா போயிடும்.
ஆ
அதான் குறையது இல்லை, கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு வந்தும் திருப்பியும் கடி கூடுதலாகவே இருக்க வலிக்கிட்டு இருக்குது. அப்ப பார்த்தேன் இங்க குறையிற இடமா அந்த இடத்துல எல்லாம் மருந்து எடுப்போம். காசு கொடுத்து தானே எடுக்கிற மாதிரி. ஆனா மந்திய போர்டுல போய் இருந்தால் இனிமே அதுக்கு பிள்ளைகளை பாக்குறதுக்கு உதவி இல்லை, எல்லாம் கரைக்கிறேன் யோசிச்சுட்டு மருந்து எடுக்கிறது பாக்குறது.
இது அம்மா கால் பண்ணுவாவோ
அம்மா நேற்று கோல் பண்ணி கழிச்சுவா.
என்ன கேட்டு ஐநூறு.
நேற்று கோல் பண்ணி கழிச்சு போட்டு நேற்று நான் வீட்டடுக்கு போய் சொன்னவா வேப்பில ஆஞ்சி கொண்டு போ சார், வேப்பமில்லையம்மா மஞ்சளையும் முட்டையும் போட்டு மிக்சியில அரைச்சு போட்டு உடம்பெல்லாம் பூசி கூற விட்டு குளிக்கன்னு சொன்னவா.
ஆ ஆ
அப்ப நான் என்ன செய்யணும், இரவு தான் வேப்பமில்ல அவ இரவு சரி வரான்ட்டு நான் இந்த சுடுதண்ணியால குளிக்கிறது அதுக்குள்ள மஞ்சளையும் உப்பையும் போட்டு தண்டி போட்டு தான் அதாலதான் குளிப்பேன். நான் பச்சை தண்ணி வாக்கவே இல்லை.
எனக்கும் இப்படி எனக்கும் ஒரு அக்கா ஒன்று மெசேஜ் எழுதி இருக்கிறா.
இங்கிலீஷ் அம்மா மூணுக்கு தானே.
ஒரு அக்கா ஒரு ஆள் மெசேஜ் எழுதியிருக்கிறா Canada லேருந்து, கோழி பேன் வந்து உங்களோட கண்ணுக்கே தெரியாமல் வந்திருக்குமாம், தான் வீடியோ தொடர்ந்து பார்க்குறது தானேயாம், கோழின்ற இதால் தான் இப்படி சர்மிகாவுக்கு இப்படி வந்ததோ தெரியாது, கவனமாக பாருங்கோன்றது மாதிரி மெசேஜ் எழுதி கிடக்கிற அக்கா ஒரு ஆள்.
அதான் நீங்க சொன்னீங்க என்ன கோழி மனம்.
அதுதான்
எனக்கு எவ்வளவு கவலையா இருக்கும், என்னடா கரைக்கிறாங்களே என்ன பிள்ளைகள் நீங்க. அதான் நேற்று அம்மா சொல்றா, குப்பைக்குள்ள தானே முத்து இருக்குமாம், குப்பை இருக்கிற இடத்துல தான் முத்து இருக்குமாம், எவ்வளவு நீட்டா இருக்குன்னா அவைக்கு தானே மக்கள் வருத்தமும்.
உண்மைதான். அந்த நீட்டோ இல்லையோன்றது வந்து எனக்கு தெரியும். இதை வந்து வெளியில் தான் டவுன் பண்ணுறதில்ல. அதில் அன்றைக்கு வந்து யாரோ சொல்லியிருந்தாங்க, நீங்கள் குப்பத்தினமாக நடந்து கொள்றீங்கன்ட்டு. நாங்கள் குப்பத்தினமாக நடந்து கொள்கிறோமோ இல்லையோன்றது எங்களோட வீட்டுக்கு வரவங்களுக்கும் எல்லா வீட்டுக்கு வரவங்களும் எங்களோட பழகிறவங்களுக்கும் தெரியும். இதை இதில் நிரூபிக்கணுன்றது இல்லை. சரி, அப்போ நான் வைக்க போகிறேன், அப்புறம் எடுக்கிறேன். என்ன அப்புறம் எடுக்கிறேன்.
சரியா?
ம் ஓகே.
சரி, ஓகே.
ம் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சர்மீன்ட்ட வந்து வாங்கி கொண்டு வந்தது கோழி அது எல்லாமே வந்து இப்போ கொடுக்க வேண்டிய எல்லாமே. இப்போ நாங்கள் எது தொழில் செய்தாலும் அது வந்து ஒரு சில இடங்களில் தடைப்படுற மாதிரி போகுது. பார்ப்போம், வீட்டை போயிட்டு எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் உடனுடனே நாங்கள் செய்து கொள்ள முடியாது. செய்து கொள்ளாமல் இருக்கிறதும் வந்து பிள்ளைன்றது மாதிரியும் தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொன்றுமே வந்து நாங்கள் தொழில் செய்யணுன்ட்டு தான் பாடுகள் பட்டு கொண்டிருக்கிறது. பார்க்குறவங்களுக்கு விளங்குமன்றதை நினைக்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து அது நடிப்பாக இருக்குது. அந்த நடிப்பின் நிமித்தம் பாருங்க, ஒரு சிலருக்கு விளங்கும் தானே. ஓகே, அப்போ நாங்கள் வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.